அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் அமைச்சர் sekarbabuவை டெல்லிக்கு தூக்கிய டெல்லி போலீஸ் பரபரப்பு. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செய்திகள் வந்து ஸோ வெளியாகிருக்கு. சதுரடியாக அமைச்சர் sekarbabu அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக அறநிலைத்துறை அமைச்சராக வந்து ஸோ இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து கோயில்களிலுமே பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நகைகள் அனைத்துமே திருட்டில் அவருடைய மீது மீது வந்து வழக்கு பதிவு வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த வழக்கு பதிவின் அடிப்படையில் எக்கச்சக்கமான நகைகள் வந்து பார்த்தீங்கன்னா விற்று போலியாக விற்று இவர் வந்து நிறைய ஊழல் வந்து செஞ்சுருக்காரு அப்படின்ற மாதிரி மீது வந்து பார்த்தீங்கன்னா இவர் மீது குற்றச்சாட்டுகள் வந்து எழுந்திருக்கு. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அதிரடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ போட்டியிடுவதற்காக இது இந்த ஊழல் மெகா ஊழல் ஸோ நடந்திருக்கு அப்படின்றத நிரூபணமாகி இவர் மீது வழக்கு பதிவு வந்து செஞ்சுருக்காங்க. இந்த வழக்கு பதிவின் அடிப்படையிலும் ஸோ அதே மாதிரி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அமைச்சர் sekarbabu அவர்கள் வந்து ஒரு பாலியல் வழக்கில் துன்பத்தின் வழக்கில் இவருடைய பேரும் வந்து அடிபட்டிருந்தது. இந்த வழக்கின் அடிப்படையிலும் இப்போ அமைச்சர் sekarbabuக்கு வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் இப்போ அதிரடியாக அமைச்சர் sekarbabu அதிரடியாக டெல்லிக்கு வந்து தூக்கியதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. சில திமுக இருக்கக்கூடிய ஸோ முக்கிய அமைச்சர்கள் அனைவருமே கைது செய்யப்பட போகிறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பரவலாகவே பேசப்பட்டு வந்திருக்கக்கூடிய நிலையில் இப்போ அதிரடியாக sekarbabu Senthil Balaji தொடர்ந்து கே நேரு கே நேரு அவர்களை தொடர்ந்து இப்போ sekarbabu அவர்களை வந்து டார்கெட் பண்ணி இப்போ வந்து தூக்கியிருக்காங்க. சில sekarbabu அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக அவருடைய வீட்டில் நடந்த ரெய்டின் அடிப்படையில் எக்கச்சக்கமான பணங்களும் எக்கச்சக்கமான நகைகளும் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கிலோவுக்கு மே ஸோ ரெண்டாயிரம் கிலோவுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய வங்கியில் ஸோ லாக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா பணங்கள் வந்து இருந்ததாகவும் ஸோ நகைகளும் இருந்ததாகவும் ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இந்த தகவலின் அடிப்படையில் தான் இப்போ அமைச்சர் sekarbabu so அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த நகைகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பாதுகாப்புக்காக தான் வந்து அவருடைய அக்கௌண்டில் வந்து வைத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லிய ஒரு சிறப்பான ஒரு பொய்யாக இருக்கக்கூடிய நிலையில் இப்போ அவருடைய வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ஸோ ஒரு தகவல் வெளியாக சில அமைச்சர் sekarbabuக்கு ஒரு முற்றுப்புள்ளி இருந்தாலுமே அவர் செய்த சம்பவத்தின் அடிப்படையில் திமுக சேர்ந்த முக்கிய அமைச்சர்களும் இதில் வந்து சிக்க போகிறாங்க. அடுக்கடுக்காக திமுக சேர்ந்த நிர்வாகிகளும் அதே மாதிரி திமுக சேர்ந்த அறிவாலயத்திற்கும் பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியான தகவலை தான் வந்து வெளியாக இருக்குது. இப்போ வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஸோ அனைவருமே ஸோ கைது செய்யப்படுறதுக்கான அனைத்து ஏற்பாடுகளுமே நடந்திருக்கு. அனைவருமே ஊழல் வழக்கிலும் அதே மாதிரி எக்கச்சக்கமான பணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வீட்டில் நடந்த ரைட்டின் அடிப்படையில் பணங்கள் வந்து சிக்கிருக்கு. இந்த பணத்தின் அடிப்படையில் அனைவருமே ஊழல் வழக்கில் சிக்கியிருக்காங்க, அனைவருமே கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி இப்போ அதிரடியாக ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாமாக முன் வந்து இப்போ வந்து ஸோ எடுத்திருக்காரு. சில திமுகவில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலுமே என்ன நடக்க போகுது அப்படின்றத ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது மாதிரி செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.